Hello friends, welcome back ஸ்பெயினிஷான நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இப்போ ஜூலை மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த ஜூலை மாதத்தில் ஜூலையுடைய 17ஆம் தேதி ஒரு அதிரடியான நாளாக வருது. அன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான்காவது மாதமான ஆடி மாதத்துடைய முதல் நாள், ஆடி மாதம் பிறக்கக்கூடிய முதல் நாள் அன்னைக்கு கிழமை வியாழக்கிழமை. ஸோ இந்த வியாழக்கிழமை ஆடி பிறக்கக்கூடிய முதல் நாள் அன்னைக்கு வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன பொருள் வாங்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பொருளை வாங்கி பயனடைய முடியும். ஆக்சுவலி ஒவ்வொரு தமிழ் மாதமும் ஒவ்வொரு சிறப்பை கொண்டிருக்கும். அதுபோல் தமிழ் மாதத்தில் நான்காவதாக வரக்கூடிய மாதம் ஆடி மாதம். இந்த மாதம் சூரியன் கடக ராசியில் பயணம் செய்வார். அதனால் கடக மாதம் என்ற பெயரோடு அழைக்கப்படும். இந்த மாதம் வந்து தெய்வீக மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் நிறைய தெய்வீக சக்திகள் வெளிவரும். அதனால் இந்த மாதம் தெய்வீக மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் 1ஆம் தேதியிலிருந்து இந்த மாதம் முடிகிற வரைக்கும் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு வகையான சிறப்புகள் இருக்கும். ஆடினாவே வந்து பயங்கரமான மாதம் என்பது நம்ம அனைவருக்குமே தெரியும். ஆடின்னு சொன்னாவே பெண்களுக்கு ரொம்ப குஷியாகும். ஏன்னா பெண்களுக்கு தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த மாதமாக ஆடி மாதம் திகழ்கிறது. ஆடி மாதம் மெயினாக பெண் தெய்வங்கள் வழிபாடுக்கு உகந்த மாதம். இப்படி ஆடி மாதத்தில் பல சிறப்புகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இப்பேற்பட்ட ஆடி மாதம் இந்த வருடம் கரெக்டாக வியாழக்கிழமை அதுவுமா பிறக்குது. சூரியன் கடக ராசியில் வரக்கூடிய அந்த வியாழக்கிழமை ஆடி 1 அன்னைக்கு இந்த பொருட்களெல்லாம் வாங்கினா இந்த ஆடி முழுக்க நமக்கு மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. மெயினாக சங்கடங்கள் நமக்கு வராது. அப்படி என்ன பொருள் வாங்கணும், அதை வாங்கிறது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் அப்படிங்கிற ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆடியை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆடியுடைய முதல் நாள் அன்னைக்கு என்ன வீட்டு வாசலில் கட்டணுங்கிறது அதை பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆடி எந்த அளவுக்கு சிறப்புங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஒருவேளை அதை பார்க்காதவங்க நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. அதில் ஆடி 1 அன்னைக்கு என்ன நான் கட்ட சொல்கிறேனோ அதை கட்டினீங்கன்னா ஆடி முழுக்க உங்களுக்கு அம்மன் காப்பாக வீட்டில் நிற்பாங்க. சரி, இப்போ ஆடி 1 அன்னைக்கு முதல் நாள் வாங்க வேண்டிய பொருட்கள் பற்றி பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த பொருட்கள் வாங்கிறதுனால உங்களுக்கு இந்த ஆடி முழுக்க மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. மெயினாக உங்களுக்கு எந்த ஒரு தடைகளும் வராது. அப்படி என்ன பொருட்களை கொடுக்கணும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஆக்சுவலி ஆடி மாதம் என்றாலே அது அந்த அம்பாளுக்கு உரியது. ஆக்சுவலி சாட்சாத் அந்த மகாலட்சுமிக்கு உரிய மாதம் என்று கூட ஆடியை வந்து சொல்லிடலாம். அந்த மகாலட்சுமிக்கு உரிய ஆடி மாத தொடக்க நாளில் வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியின் கையால் இந்த இரண்டு பொருட்களை புதுசாக வாங்கும்போது வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைவாக தங்கும் என்று சொல்லப்படுது. அதாவது பெண்கள் உங்கள் கையால் இந்த இரண்டு பொருட்களை புதுசாக வாங்கும்போது வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைவதாக இருக்கும் என்பது சொல்லப்படுது. அப்படி என்ன பொருளுங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த டைம் ஆடி ஒன்றோடு சேர்ந்து மிக முக்கியமான வியாழக்கிழமையும் சேர்ந்து வருது. இந்த நாளில் நம்மளுடைய வீட்டில் செல்வ கடாட்சம் அதிகரிக்க வேண்டும் என்றால் என்ன செய்வது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஆன்மீக சார்ந்த அந்த விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறணும். சரி, இப்போ ஆடி 1ஆம் தேதி வாங்க வேண்டிய அந்த பொருட்கள் பற்றி சொல்கிறேன். அந்த பொருட்களை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் இப்போ நான் சொல்கிறத நோட் பண்ணிக்கோங்க. அம்பாளுக்குரிய பொருளாக சொல்லப்படக்கூடிய சிவப்பு இருக்குல்ல, அந்த சிவப்பு நிறத்தில் கண்ணாடியில் வளையல் வந்து வாங்கணும். அப்புறம் சிவப்பு நிறத்தில் குங்குமம் வாங்கணும். இந்த இரண்டு பொருட்களையும் தாங்க ஆடி 1 அன்னைக்கு புதுசாக வாங்கி வர வேண்டும். உங்களுக்கு இந்த நாளில் எப்போது நேரம் கிடைக்கிறதோ அப்போது கடைக்கு சென்று பணம் கொடுத்து இந்த இரண்டு பொருளை வாங்கி வாருங்க. ஒன்று சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய கண்ணாடி வளையல், அப்புறம் சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய குங்குமம். இந்த ரெண்டையும் தான் இந்த நாளில் கடையில் காசு கொடுத்து வாங்கி வரணும். ஆக்சுவலி இதை நீங்கள் வந்து மாலையில் கூட வந்து செய்யலாம். அதாவது மாலையில் கூட கடைக்கு போய் வாங்கிட்டு வரலாம். வாங்கினதை என்ன பண்ணணுன்னா பூஜையில் வைக்கணும். விளக்கேற்றி இந்த இரண்டு பொருளையும் மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக வைத்து சின்னதாக ஒரு பூஜையை செய்ய வேண்டும். இந்த தினம் அம்பாளுக்கு வந்து நெய்வேத்தியமாக தேங்காய் பால் சேர்த்த பாயாசம் வந்து செய்யணும். அதில் நெய் வைத்தியம் வந்து ரொம்ப முக்கியம். அதாவது நெய் நிறைய ஊற்றி அந்த நெய்வேத்தியம் வந்து பாயாசம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை தரும். அதனால் தேங்காய் பால் சேர்த்த பாயாசம் வந்து நெய் நிறைய ஊற்றி நீங்கள் வந்து இந்த நாளில் மகாலட்சுமிக்கு படைக்க வேண்டும். முடிந்தால் அந்த பாயாசத்தை வந்து நீங்கள் வந்து வாங்கி வந்த புது பொருட்களை அம்பாளுக்கு வைத்ததுக்கு பின்னாடி ஒரு 4-5 பேருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் வந்து கொடுங்க. அதாவது வாங்கி வந்த சிவப்பு வளையல்களை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், பெண் குழந்தைகள் அணிந்து கொள்வது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கூட கொடுங்க. குங்குமத்தையும் வந்து நெற்றியில் வைத்து பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அந்த குங்குமத்தை நெத்தியில் டெய்லியுமே வைத்துக்கொள்ள பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு வசதி இருந்தால் இன்னும் கூடுதலாக எவ்வளோ செய்ய முடியுமோ அவ்வளவு டஜன் வளையல் வாங்கி அந்த வளையலை பூஜையில் வைத்து மகாலட்சுமி வழிபாடு செய்து அந்த வளையலை எத்தனை பெண்களுக்கு வேணாலும் நாளை நாள் தானம் கொடுக்கலாம். பெண் குழந்தைகளுக்கும் சின்ன வளையல்களை வாங்கி தானம் செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். கண்டிப்பாக.
இந்த ஒரு ஆடி 1 அன்னைக்கு இதை செய்ய மறக்காதீங்க. ஆக்சுவலி நாளை நாள் வியாழக்கிழமை அதுவுமா ஆடி 1 பிறக்கிறது. ஸோ செல்வ வளக பெருக வேண்டும் என்றால் குரு பகவானுக்கு உகந்த சில முக்கியமான பொருட்களையும் நாளை நாள் வாங்கலாம். குரு பகவானுக்கு ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுவது வெள்ளி நாணயங்கள், தங்க நாணயங்கள். ஸோ புதுசாக தங்க நகை வெள்ளி நகை வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஆடி 1 அன்னைக்கு தாராளமாக வாங்கலாம். வாங்கினதை குபேரர் படத்திற்கு முன்னாடி வைங்க. எங்களுக்கு தங்க நகை வெள்ளி நகை வாங்குற அளவுக்கு சத்து இல்லை அப்படிங்கிறவங்க அதுக்கு நிகராக சொல்லப்படக்கூடிய பச்சை கற்பூரம் கூட வாங்கி அதை பூஜை அறையில் வைக்கலாம். இல்லை பச்சை கற்பூரமும் நாங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவில் கிடைக்காது அப்படிங்கிறவங்க கல்லுப்பு ஈஸியாக கிடைக்கும், அந்த கல்லுப்பையாவது வாங்கி வந்து வைக்கலாம். இது மூன்றுமே மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது. பச்சை கற்பூரம், தங்கம், வெள்ளி நாணயம், அதுக்கப்புறம் உப்பு. ஆக்சுவலி இதை நாளை நாள் நீங்கள் எது வேணாலும் வாங்கி வைக்கலாம். இது ஏன் நாளை நாள் வாங்க சொல்கிறேன்னா, வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உகந்த நாள். ஸோ குரு பகவானுக்கு உகந்த நாளில் மகாலட்சுமி அம்சம் பொருந்திய இதில் ஏதாவது ஒன்று வாங்கினா அதிர்ஷ்டம் நமக்கு பெருகும். அதனால தான் இந்த பொருட்களையும் வாங்கி வந்து பூஜையில் வைத்து வழிபாடு செய்யணும். அப்படி செய்யக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் குறைந்து செல்வ வளம் அதிகரிக்கும். எல்லா நாளுமே இந்த ஆடியில் உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஆக்சுவலி ஆடியில் 1ஆம் தேதியிலேருந்து ஆடி முடிகிற வரைக்கும் ஒவ்வொரு நாளுக்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அந்தந்த விசேஷங்கள் வரக்கூடிய நாளுக்கு அந்த சிறப்பு என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் நடந்துக்கணும். ஆக்சுவலி ஆடி வந்து நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய நல்ல நாள் விஷயங்கள்லாம் நாம் அதை தெரிஞ்சு பின்பற்றும் போது நமக்கு சாதாரணமாக கிடைக்கக்கூடிய பலனை விட பல மடங்கு அதிகமான பலனை பெற முடியும். ஸோ இந்த ஆடியில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்லையும் வழிபாடு பற்றியும் நிறைய ஷேர் பண்ணுவேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற அப்டேட்டான எல்லா வீடியோக்களும் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஆக்சுவலி இந்த ஆடி 1 அன்னைக்கு நம்பிக்கை, அதாவது உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் வந்து உங்களால் முடிந்த விஷயங்களை எல்லாமே இந்த நாளில் செய்யுங்க. நிச்சயம் குடும்பத்தில் நல்லது நடக்கும். நீங்கள் நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா உங்களுக்கு பரிகாரம் பலிக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஆக்சுவலி கண்ணாடி வளையல் சிகப்பு மட்டும் வாங்கி எனக்கு மட்டும் பயன்படுத்திக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாங்கி உங்களுக்கு மட்டும் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுக்கு வசதிக்கேற்ப நீங்கள் மற்றவங்களுக்கும் கொடுக்கறது நல்லதுங்கிறதுனால சொன்னேன். இல்லை எனக்கு அந்தளவுக்கு வசதி இல்லை அப்படின்னா உங்களுக்கு மட்டும் பயன்படுத்தி கொள்ளலாம். கண்ணாடி வளையல், சிகப்பு, அதுக்கப்புறம் கல்லுப்பு, இதை மூணு மட்டும் வாங்கி வைத்தா கூட போதும். ஸோ இந்த தகவல்களை நீங்கள் இப்போ தெரிஞ்சு பயனடைஞ்சிங்கள, இதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் ஆடி ஒன்றுடைய சிறப்பையும் ஆடி 1 வாங்க வேண்டிய இந்த முக்கியமான பொருட்கள் பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு மனசார அவங்களும் இந்த பொருட்கள்லாம் வாங்கி அம்மனுடைய அருளை பெறட்டும். இந்த ஆடி எல்லாருக்குமே அற்புதமாக அமைய நானும் அம்மனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மேலும் புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.